வரதராஜர் கோவிலில் பண்ணுவாங்க. ரொம்பவே ஃபேமஸ் ஆனது காஞ்சிபுரத்தில். இப்போ இந்த இட்லி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீடியோவுக்கு போகலாம். இப்போ இட்லி மாவு அரைக்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து, இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி, ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி. அரிசி பருப்பெல்லாம் ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். உளுந்து வந்து நல்லா மெத்துன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. அரிசியும் அரைச்சி நான் வந்து கலந்துட்டேன். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரிசி வந்து கொர கொரப்பாக தான் அரைக்கணும், இட்லிக்கு மாதிரி நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா எல்லாத்தையுமே வந்து கலந்து விட்டுட்டு இந்த மாவை வந்து ஏழுலேருந்து ஒன்பது மணி நேரத்துக்குள்ளே கிளைமேட்டை பொறுத்து உங்களுக்கு வந்து புளிச்சு வரும். எனக்கு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பொங்கி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இந்த மாவுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். இதில் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாம். உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அளவு வந்து இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உடச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து நல்லா பொன்னிறமானதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தாளிச்ச பொருள் எல்லாமே நம்ம வந்து மாவில் கலந்துடலாம். அதே பாத்திரத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மிளகு ஜீரகம் ரெண்டையுமே வந்து கொர கொரப்பாக பொடிச்சு வச்சுருக்கேன். உங்கள் கார தேவைக்கு தகுந்த மாதிரி இதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் வந்து வறுபட்டுருச்சு அப்படின்னா அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் வந்து நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி, கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பிடிக்கும் அப்படின்னா இஞ்சியும் வதக்கி சேர்த்துக்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிண்ணம் வந்து எந்த சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து வாழை இலையில் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இலையை வந்து லைட்டாக சூடு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து மடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். நீங்கள் எடுக்கிற கப்பை பொறுத்து வேகிறக்கான டைம் வந்து ஆகும். பெரிய பாத்திரத்துலையும் பண்ணிக்கலாம், சின்னதுலேயும் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பாதி அளவுக்கு மாவை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இது வந்து நான் பெரிய பாத்திரத்தில் பண்ணது. இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் அதிகமாகும். உங்கள்கிட்ட இலை இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கப்பில் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மாவை சேர்த்துக்கலாம். இந்த மாவு வந்து புளிச்சதுக்கப்புறமா நம்ம பயன்படுத்த முடியாது. எண்ணெய் எல்லாமே தாளித்து கொட்டியிருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கே வந்து பயன்படுத்திடுங்க. இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இந்த சைஸ் உள்ள பாத்திரத்துக்கு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் போல் ஆகும். நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நடுவில் வந்து ஸ்கியூவர் விட்டு பாருங்கள், வெந்துருச்சா அப்படின்னு. அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்மளோட காஞ்சிபுரம் இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பாத்திரத்தில் வைக்கிறத விட இலையில இருக்கக்கூடிய இட்லி வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பாத்திரத்தில் இருக்கிறது வந்து கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனோ அல்லது ஒரு கத்தியோ விட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பரான டேஸ்டான இந்த காஞ்சிபுரம் இட்லியை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவையறிந்திட சுவைத்து பாருங்கள். Thank you.